அனைவருக்கும் வணக்கம். காலையில் ஒரு குட்டிக்கு ஹெல்ப்பு கேட்டு சேனலில் போட்டிருந்தேன். ஹெல்ப்பு கேட்ட உடனே அப்படியே கொஞ்சமாக வந்தது. அப்படியே நாங்கள் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு சசி மட்டும் போகிறேன்னு சொன்னாங்க. சசிகலா ஒரு ஃபீடர்ஸு SPCAல இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு பெட் லவரு தெரியும். திருப்பூர் இலக்கியான்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் மட்டும் போகிறேங்க்கா அப்படின்னு சொன்னால், என்ன தான் வீர பெண்மணியாக இருந்தாலும் தனியாக போகிறது கொஞ்சம் ரிஸ்க்குங்க. அது இந்த குழந்தையில ரெஸ்கியூ பண்ண போகிறது, தனியாக போகிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் அவளுக்கு வேறு கொஞ்சம் உடம்புக்கு முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஷெல்டர் வேலை நின்னாலும் பரவாயில்ல சசி, நான் உன் கூட வரேன்னு சொல்லிவிட்டு திருப்பூர்லேருந்து அவங்க இங்கே வந்தாங்க. நான் எங்கள் ஊர்லேருந்து ஏறி ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலுங்க இந்த குட்டி இருக்கிற இடத்துக்கு. அதாவது ரெஸ்கியூ பண்ணுறது பெருசு இல்லைங்க, நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா லேடிஸாக வந்து நாங்கள் ரெஸ்கியூ பண்ணுறது எவ்வளோ சிரமம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு அட்ரஸ் கரெக்டாக கொடுக்கணும், ஒரு லொக்கேஷன் கரெக்டாக காட்டணும். அதேமாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணணும் எங்களுக்கு. பண உதவியோ ஏதோ ஒரு உதவி பண்ணால் தான் நாங்கள் அந்த குழந்தைய எடுக்க முடியும். உங்கள் கடமைக்கே அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் விலகக்கூடாதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த குட்டி வந்து ஒரு 5 கிலோ 6 கிலோ இருக்குங்க. அந்த காலில் இருக்கிற கட்டி அதோடையே நடந்துகிட்ருக்கு. அந்த ஃபீடர்ஸ் வந்து சாப்பாடு வைக்கிறவங்க முயற்சி பண்ணி பிடிச்சி வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் 1.5 மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணி இந்த குட்டியை பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம், ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டோம். அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சி ஆட்டோவில் ஏற்றுனோடனே அது அவ்வளோ சாதுவாக கொஞ்சிட்டு தாங்க வந்தது. தலையை தடவி கொடுத்தோம், நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு வந்தது. இந்த குழந்தைய யாரோ வளர்த்துருக்காங்க, வீட்டில் வளர்த்துன குழந்தைங்க. இது ஸ்ட்ரீட் டாக் கிடையாது. இந்த மாதிரி கட்டி வந்தோன்னே கொண்டு வந்து ரோட்டில் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இல்லைன்னா அது வந்து முரண்டு பிடிக்கும் ஸ்ட்ரீட் டாக்குன்னா. இது அவ்வளோ சாமர்த்தியமான குழந்தைங்க, நல்லா சாதுவாக எங்கள் கூட விளையாண்டு வந்தது. அப்படியே வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வர்றதுக்கு 5:30 மணி ஆகிடுச்சுங்க. அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு சசிதா வெயிட் பண்ணி உட்காந்துருந்தான். நான் போய் இந்த குழந்தைகளுக்கான சாப்பாடு இன்றைக்கி ரெடி பண்ணோம் இல்லையா, அதை ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டு திருப்பி நான் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் வரக்காக காத்திருந்து இந்த குழந்தைய காட்டினேங்க. டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதாவது 100க்கு 90% இந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. செலவு கொஞ்சம் அதிகமாகும்னு சொன்னாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணிட்டோம். ப்ளட் டெஸ்ட் எடுத்தாச்சுங்க. ரிப்போர்ட்டுக்கு நாளைக்கு ஈவினிங் ஆகிடும் ரிப்போர்ட் வர்றதுக்கு. ரிப்போர்ட் வந்தோடனே மேடம் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கூப்பிட்ட உடனே அது கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறதாங்க, கண்டிப்பாக அதை எடுத்துடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அத்தனை வெயிட்டை தூக்கி அந்த குழந்தை நடக்கிறப்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள்லாம் ஒரு உதவின்னு கேட்டோடனே எல்லோரும் உதவி பண்ணினீங்க. அதேமாதிரி எல்லோரும் நிறைய பேர் என்னை வாழ்த்துறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, அவ்வளோ இதாக சொல்கிறீங்க. நான் பெருசாக எதுவுமே பண்ணலைங்க, சும்மா சின்னதாக தான் பண்ணுறேன். கடவுள் கொடுத்துருக்காரு அந்த இறக்க குணம், அதை வச்சு நீங்கள் கொடுக்குற உதவிகளை வச்சு நாங்கள் இந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோங்க. வேறு பெருசாக நான் எதுவும் பண்ணலைங்க. கண்டிப்பாக நான் பண்ணுற அளவுக்கு ஆண்டவை என்னை உயர்த்தி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆண்டவா அந்த மாதிரி ஒரு செயலை எனக்கு செய்வான்னு நான் வந்து நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அதுக்கான நாள் வரும். கண்டிப்பாக நான் அதை செய்வேன். இன்னும் நிறைய நிறைய செய்யணும்னு ஆசை. கண்டிப்பாக அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நான் போவேன், செய்வேன். ஒரு சேவை தான் பண்ணுவேன், இது தான் பண்ணுவேன், கருத்தடை மட்டும்தான் பண்ணுவேன், இந்த மாதிரி உடம்புக்கு முடியாத குட்டியில் எடுக்க மாட்டேன், குழந்தையில எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் என்கிட்ட கிடையாதுங்க. ஒரு உதவின்னு ஒருத்தர் கேட்டு வர்றப்ப நம்ம கண்டிப்பாக அதை ஒதுக்கி போக முடியாது. ஒதுக்குனா அது வந்து நம்ம பெட்டில் வரே கிடையாதுங்க. அதனால் எல்லா குழந்தையிலுமே நம்மளுக்கு ஒன்று தான். அதாவது கருத்தடையும் பண்ணணும், அதே மாதிரி இந்த உடம்புக்கு முடியாத குட்டிலையும் பார்க்கணும். மேக்ஸிமம் எங்கிட்ட வர குழந்தையெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்ல குட்டிகள் வந்து எங்கிட்ட வராது, உடம்புக்கு முடியாது, அடிப்பட்ட குழந்தைங்க தான் எங்கிட்ட வர்றாங்க. நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், சேனலில் போட்டு தான் இருக்கேன். அதனால் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம உதவி பண்ணுறது பெரிய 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 கடவுளுக்கு செய்கிற உதவி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வலி வேதனையோடு இருக்கிற அந்த குழந்தைகள் இருக்கிற வரைக்கும் வலி வேதனை இல்லாமல் இருக்கணும் தான் நாம் இவ்வளோ கஷ்டப்படுறோம். கண்டிப்பாக இந்த குழந்தை நல்லா ஆகி வருவாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. மேடம் நல்லா பேசுனாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும், இதுக்கு தான் போகணும்னு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆஸ்பத்திரி, அதாவது மனசில் வச்சு பண்ணுறாங்க. எனக்கு எங்கே பிடிக்குமோ அங்கே தாங்க நான் பண்ண முடியும். ஒருத்தரோட அதாவது இந்த ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, இங்கே பார்ப்பாங்க, அங்கே கொண்டு போங்க, அங்கே நல்லா பார்ப்பாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு நான் எங்கே பார்க்குறேனோ அந்த ஆஸ்பத்திரியில் தான் நான் காட்ட முடியும். ஏன்னா எனக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு சௌகரியம் எதுவோ அதுதான் நான் பண்ண முடியும். எல்லா இடத்துலையும் நல்லா தாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நம்ம யாரையும் குறை சொல்ல முடியல. ஒரு சில நேரத்தில் கோவத்தில் நாம் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிடுறோம், அதையும் பெருசு பண்ணி பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் நான் ரெடியாக இல்லைங்க. எனக்கு என்னோடய சேவை முக்கியம். நான் கண்டிப்பாக இந்த சேவையை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களோட உதவி இருக்கிறனால கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நான் போயிட்டே தான் இருப்பேன். கண்டிப்பாக இந்த குழந்தைய புஷ்பா மேடம் நல்ல வழியில் ஆப்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்கிற நம்பிக்கையில் நான் போர்டிங்கில் வச்சுட்டு வந்திருக்கேங்க. ப்ளட் டெஸ்ட் வரட்டும், நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த குழந்த உங்கள் மூலியமாக நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாரையும் வாழ்த்துங்க. நன்றி, வணக்கம்.